இது எல்லாம் நம்ம வயதான்.
எல்லாம் என் வயதான். இந்தா எல்லாம் நம்ம வயதான்.
இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் அம்மாவோட ஊருக்கு தான் வந்திருக்கோம். எல்லோரும் இந்த ஸ்கூல் படிக்கிறப்போ லீவ் விட்டோன்னு அடுத்த நாளே இல்லை, லீவ் விட்டு அந்த சாயங்காலமே கிளம்பி நம்ம ஆச்சி ஊருக்கு வருவோம். அதே மாதிரியான ஊர் தான் இது. எங்கள் ஆச்சி ஊர், எங்கள் அம்மா ஊர், எங்கள் ஊர் எல்லாமே இந்த ஊர் தான். ஸோ சின்ன வயசுலேருந்தே இந்த சைல்டுஹுட் டேஸ் அது எல்லாமே ஸ்பெண்ட் பண்ணது இங்கே தான். ஸோ எப்போ இந்த ஊருக்கு வந்தாலுமே எனக்கு வந்து எனக்கு இந்த காலேஜ் படிக்கிறப்போ வந்தது இல்லை இப்போ வர்றது அது எதுவுமே எனக்கு ஞாபகம் இருக்காது. அதில் அப்படியே மெமரி எப்படி லாஸ் ஆயிரும். எனக்கு எப்போ வந்தாலுமே இந்த ஸ்கூலு ஸ்கூல் டைம்ஸில் இந்த சின்ன வயசில் இங்கே பசங்களை விளாண்டது, குளித்தது, அதுதான் எனக்கு ஞாபகம் வரும். ஸோ இந்த ஊர் எப்போயுமே நம்ம எனக்கு ஸ்பெஷலான ஒரு ஊர் இது. இப்போ இப்போ எதுக்கு நான் இந்த ஊருக்கு வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊரில் ஒரு திருவிழா நடக்கும். வருஷம் வருஷம் ஒரு திருவிழா நடக்கும், ஊர் திருவிழா மாதிரி. ஸோ அது வருஷம் வருஷம் நான் கண்டிப்பாக போயிடுவேன், எப்படியாவது போயிடுவேன். ஆனால் இந்த வாட்டி என்னால் போக முடியல, ஒரு ஷூட்டிங்கில் மாட்டிக்கிட்டேன். ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ வேறு போட்டிருப்பேன் ஷூட்டிங் விலாக்னு. அந்த ஷூட்டிங்கில் தான் நாங்கள் மாட்டிக்கிட்டேன். ஸோ வந்து என்னால் போக முடியல. நம்ம வந்து ஒன்று வேணும் அப்படின்னா, நமக்கு மனசுக்கு ஒன்று பிடிச்சிருக்கு, அது நமக்கு நடக்கலை அப்படின்னா நம்ம கோயிலுக்கு போகிறோம், வேண்டுறோம், கேட்குறோம். ஆனால் அவங்க அடிக்க பார்த்தீங்களா, கேட்குறோம், வேண்டுறோம், அந்த விஷயங்கள்லாம் கடவுள் கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு தரும்போது அவங்கள நம்ம ரெஸ்பெக்ட் பண்ணுற விதமாக நம்ம போய் பார்க்கணும். அவங்க மறுபடியும் நம்ம ப்ரே பண்ணணும். இது விஷயங்கள் எல்லாமே நம்ம பண்ணணும். ஸோ அது வந்து ஒரு முக்கியமான ஸ்பெஷலான டேயில் போய் பண்ணால் ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும் அப்படின்றதுக்காக நான் யோசித்து எல்லா திருவிழாவுக்கும் நான் வந்துடுவேன். ஸோ இந்த திருவிழாவில் என்னால் வர முடியல, அந்த மாதிரி ஷூட்டிங்கில் நான் மாட்டிக்கிட்டேன். ஸோ ஷூட்டிங் முடிஞ்ச கையோட வீட்டில் இறங்குனோடனே அடுத்த நாளே நான் கிளம்பி இங்கே வந்துட்டேன். இந்த ஊரில் ரெண்டு சர்ச் இருக்குது. அங்கே பார்க்க வந்து ஒரு வின்டேஜ் ஃபீலில் இருக்கும். ஒரு நைன்ட்டி செவன்ட்டி சிக்ஸ்டீஸ்க்கு போன மாதிரி தான் இருக்கும் எல்லாமே. இந்த ரேடியோ செட்டு, அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஜன்னல், இந்த மாதிரி ஃபுல்லாகவே வின்டேஜ் ஃபீலில் தான் இருக்கும். ஒரு பழைய காலத்து ஒரு சர்ச்சு. ஸோ இதுக்கு பேர் எங்கள் ஊரில் வந்து பழைய கோயில் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் தான் அந்தோனியார். இவரோட பேரை தான் எங்கள் ஊருக்கு வச்சுருக்காங்க, அந்தோனியார்புரம் அப்படின்னு. ஸோ இங்கே வந்து மாதா, இயேசு, அருளானந்தர், அந்தோனியார் எல்லாருமே இங்கே இருப்பாங்க. இந்த சர்ச்சு வந்து ரொம்ப பழைய சர்ச்சு. ஸோ பழமை வாய்ந்த சர்ச்சு. ஸோ அதனால தான் இந்த கோயிலுக்கு வந்து பழைய கோயில் அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. நான் குழந்தையா இருக்க வரைக்குமே எனக்கு ஞாபகம் இருக்குது. இப்போ வந்து சில டைல்ஸு அந்த சில விஷயங்களை மாற்றிருக்காங்க. முன்னாடி வெறும் மண் தரை தான் இருக்கும். இதை பார்க்குறப்போ எனக்கு என்ன ஞாபகம் வருதுன்னா, சின்ன வயசில் வந்து இந்த மாதிரி ப்ரேயர் போயிட்டுருக்கும். நான் வெளியில் வந்து சின்ன பசங்களோட விளாண்டுக்கிட்டு இருப்பேன். அப்போ எங்கள் ஆச்சி என்ன பண்ணுவாங்கன்னா, என்னை கூட்டிகிட்டு போய் உள்ளே வந்து உட்கார வச்சுருவாங்க. வலுக்கட்டாயமாக உட்கார வச்சு கவனிக்க விட்ருவாங்க. ஸோ அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் எனக்கு ஞாபகம் வருது இதை பார்த்தா. அதுக்கப்புறம் வந்து அந்த வாலில் அங்கங்கே இந்த தீர்த்தம் வைக்கிறதுக்கான ஒரு ஸ்பேஸ் ஒன்று இருக்கும். அது பார்க்கவே ரொம்ப அழகாக ஒரு மாதிரி க்யூட்டாக இருக்குது. அதுக்கப்புறம் அப்படியே இங்கிட்டு வந்தீங்கன்னா அங்கே மூணு சப்பரம் இருக்குது. திருவிழா முடிஞ்சு ஒரு ஒரு வாரம் தான் ஆகுது. ஸோ அதனால தான் டெக்கரேட் பண்ணது அப்படியே வச்சுருக்காங்க.
அந்த நடுவில் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே தான் சாமி வைப்பாங்க. திருவிழா முடிஞ்ச கையோடு அந்த சாமியெல்லாம் எடுத்துருவாங்க ஒரு சேஃப்டிக்காக. இதையுமே வேறு இடத்துல மாற்றி வச்சுருவாங்க. இதுதான் புது கோயில். இந்த சர்ச்சில் தான் கிறிஸ்மஸ் நியூ இயர்லாம் வரப்போ பெரிய டெக்கரேஷன்லாம் பண்ணுவாங்க. இங்கே தான் வந்து ப்ரேயர், பெரிய மாஸ், அது எல்லாமே இங்கே தான் நடக்கும். இது வந்து புது கோயில். அதனால் இப்போ புதுசாக கட்டினது, ரீசெண்டாக கட்டினதுன்னு இல்லை, இதையுமே முன்னாடி கட்டினது தான். ஆனால் அது வந்து பழைய கோயில் வந்து ரொம்ப முன்னாடி கட்டினது. ஸோ அதை பழைய கோயில்னு சொல்லுவாங்க, இது புது கோயில்னு சொல்லுவாங்க.
இந்த இடத்துல தான்
கிறிஸ்மஸ், நியூ இயர் எந்த ஃபங்க்ஷனாக இருந்தாலும் சரி, டான்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு இந்த இடத்த தான் நாங்கள் யூஸ் பண்ணுவோம். இவர் தான் அந்தோனியார். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இவரோட பேரை தான் அந்த ஊருக்கு வச்சுருக்காங்க, அந்தோனியார்புரம் அப்படின்னு.
அதுக்கப்புறம் அப்படியே பக்கத்தில்.
மாதா ஸ்டாச்சு, ஜீசஸ் ஸ்டாச்சு, அதுக்கப்புறம் அந்த சைடு வந்து அருளானந்தரோட ஸ்டாச்சு வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சைடில் வந்து மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட் எல்லாமே இருக்குது. கீபோர்டு, மைக்கு எல்லாமே இந்த சைடு தான் இருக்கும். இந்த சைடு வந்து மாஸ் நடந்துக்கிட்டு இருக்கும். இந்த சைடு அப்படியே வாசிப்பாங்க, பாடுவாங்க. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அந்த சைடு அப்படியே இருக்குது. Music instruments. Christmas time, new year டைம்லலாம் இந்த இடமே ஒரு மாதிரி செம்மையாக டெக்கரேட் பண்ணி வச்சுருப்பாங்க. குழந்தை இயேசு, அப்புறம் பக்கத்தில் ஆட்டுக்குட்டி, அப்புறம் மாதா எல்லாருமே இருப்பாங்க. இயேசு வந்து பிறக்கிறப்போ அந்த இடம் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி இந்த இடத்துல பண்ணியிருப்பாங்க. பார்க்க அழகாக இருக்கும். அப்படியே வெளியே வந்தோம்னா இது வந்து கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி தான் இது போட்டிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு ஸ்டோன் வச்சு இந்த மாதிரி ஒரு செட்டப் வந்து எல்லா மாதா கோயிலுக்கும் முன்னாடி இருக்கும். ஸோ அதே மாதிரி நம்ம கோயிலுக்கு முன்னாடி இருக்குது. பட் இது வந்து இப்போ தான் ரீசெண்டாக கொஞ்சம் இயர்ஸுக்கு முன்னாடி தான் போட்டிருக்காங்க. முன்னாடி வந்து இது இல்லை. இந்த பின்னாடி வீடெலாம் தெரியுதா, அதுக்கான வழி இங்கே இருந்துச்சு. ஸோ இது வந்து கொஞ்சம் இயர்ஸ் முன்னாடி தான் போட்டிருக்காங்க. அங்கே சர்ச் இருக்குது, இங்கே வந்து இந்த செட்டப் இருக்குது. நாங்கள் வந்து சின்ன வயசில் வந்து விளாண்ட இடமே இந்த இடம்தான். இந்த கோயிலுக்கு முன்னாடி இருக்க அந்த ஸ்பேஸ் இந்த இடத்துல தான். இந்த இடத்துல வந்து ஒருத்தன் வந்து கெட்டி விளாடுவான், ஒருத்தன் வந்து ஓடி பிடிச்சி விளாடுவான், ஒருத்தன் நொண்டி விளாண்டுக்கிட்டு இருப்பான். இங்கே மண்ணெல்லாம் இருக்கும், மண்ணில் தவி விளாண்டுக்கிட்டு இருப்பாங்க. இந்த இந்த இடத்துல தான் நாங்கள் விளாடுவோம். இங்கிட்டு மரத்துலலாம் ஏறி ஏறி விளாண்டுக்கிட்டு இருப்போம். நான்லாம் அந்த மாதிரிலாம் விளாட மாட்டேன். அந்த சர்ச்சுக்கு கீழே இருக்க அந்த படிக்கிட்ட வந்து ஒரு நாலஞ்சு பேர் உட்காந்துட்டு அப்படியே வேடிக்கை பார்த்துட்ருப்போம். இல்லைன்னா பக்கத்தில் ஏதாவது ஒரு அண்ணன் ஃபோனை வாங்கி நோண்டிகிட்டு இருப்பேன், கேம் விளாண்டுக்கிட்டு இருப்பேன். அந்த மாதிரி நம்ம வந்து அப்போயே வந்து ஃபோன் ஃபோன் தான். ஸோ இந்த இடத்துல வந்து என்னோடய சைல்ட்ஹுட் டேஸ் வந்து மறக்க முடியாத ஒரு பிளேஸ் இது. என்னோடய சைல்ட்ஹுட் அட்டி இதுதான். இதுதான் எங்கள் ஊர் கொடிமரம். எல்லா ஊர்லேயுமே ஒரு ஃபங்க்ஷனு இல்லை ஊர் திருவிழா நடக்குதுன்னா கொடி ஏற்றுவாங்களே, அதே மாதிரி எங்கள் ஊர் கொடிமரம் இது. இதில் கொடி ஏற்றுனதுக்கு அப்புறம் தான் திருவிழாவே ஸ்டார்ட் ஆகும். இதெல்லாம் பார்க்குறப்போ இந்த Tamil fifth sixth book front அட்டையில் ஒரு சைடு வந்து குழந்தைங்களாம் விளாண்டுக்கிட்டு இருப்பாங்க, ஒரு சைடு வந்து அம்மா சோறு ஊட்டிகிட்டு இருப்பாங்க, ஒரு சைடு வந்து ஐஸ்கிரீம் வரும், ஒரு சைடு வந்து பழக்கடை இருக்கும். அந்த மாதிரி கலந்து கலந்து வரும் தமிழ் புக்கில். அதுதான் ஞாபகம் வருது எனக்கு. இது எல்லாம் நம்ம வயதான்.
எல்லாம் என் வயதான். இந்தா எல்லாம் நம்ம வயதான்.
சின்ன வயசில் வந்து எங்கள் தாத்தாவும் எங்களோட பாட்டியும் வந்து வேலைக்கு வந்துடுவாங்க, வயல் வேலைக்கு வந்துடுவாங்க.
ஒரு மதியானம் போல் என்கிட்ட வந்து அப்போ சின்ன பையன், ரொம்ப ஒரு ஏழு வயசு ஆறு வயசு அவ்வளோதான் இருக்கும். என்ன பண்ணுவாங்க, தாத்தாவுக்கு போய் சாப்பாடு கொடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தூக்குவாளி மாதிரி இருக்கும். அந்த தூக்குவாளியில் வந்து சாப்பாடு, அதுக்கப்புறம் மேலே ஏதோ வந்து வெஞ்சனம் மாதிரி வச்சு கொடுத்து என்னை அமுச்சு விடுவாங்க. ஆனால் அதில் பாதியை நான் எனக்கு ஊட்டி விட்ருவாங்க அவங்க. அதுக்கப்புறம் அப்படியே அந்த வயல் இருக்கும், வயல் பக்கத்தில் தண்ணி ஓடும், அந்த குட்டி அந்த வாய்க்கால் மாதிரி ஓடும். அதில் போய் காலை நனைச்சி தண்ணி எடுத்து அப்படியே போட்டு விளாண்டுக்கிட்டு இருப்பேன். அதெல்லாம் இதெல்லாம் பார்க்குறப்ப ஞாபகம் வருது. ரொம்ப சின்ன வயசு, ஒரு ஆறு ஏழு வயசு தான் எனக்கு. ஆனால் இப்போ வரைக்குமே எனக்கு ஞாபகம் இருக்காது. அதான் நான் சொன்னேன்ல, இந்த ஊரில் வந்து நிறையா ஸ்பெஷலான விஷயங்கள் வந்து என்னோடய லைஃப்பில் இருக்குது, எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன். மேக்ஸிமம் இங்கே தான், வேறு எந்த ஊருக்கும் போன மாதிரி எனக்கு தெரியல. ஸோ சின்ன சின்ன விஷயங்கள் கூட பார்க்குறப்போ டக்கு டக்குன்னு ஞாபகம் வருது. இது வந்து எங்கள் தாத்தா பாட்டி இல்லை இப்போது, இருந்தாலும் இதெல்லாம் பார்க்குறப்போ எனக்கு வந்து அவங்க ஞாபகம் வருது.